ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரேண்டமான ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். பாரிஸில் லா செப்பல்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் நம்மளோட இந்தியன் க்ரோசரிஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அது வாங்குறதுக்காக போயிருந்தோம். போகிற வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரோடு வியூ தான் வந்து நான் எடுத்திருக்கேன். பஸ்ஸில் அண்ட் ட்ரெயினில் வந்து போகணும். ஸோ போகிற வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் பாரிஸோட மியூசியம் வெளியெல்லாம் வந்து நான் கொஞ்சம் வீடியோ வந்து கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாரிஸ் சிட்டியோட மெட்ரோ ஸ்டேஷனுங்க. ஸோ நம்ம ஒரு ஒரு இடத்துக்கும் போகிறதுக்கு கனெக்டிங் ட்ரெயின் இருக்கும். அங்கங்கே நம்ம எங்கெங்கே போகணுமோ அதாவது நம்ம வந்து மேப் பார்த்துட்டு ரூட் பார்த்துட்டு நம்ம வந்து டிக்கெட் வாங்கிட்டு போகணும். ஸோ நாங்கள் இப்போ போகிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் எடுத்துகிட்டு ட்ரெயினுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சரி அந்த நெக்ஸ்ட்டு அந்த ஆப்போசிட் சைடு போகணும், கீழே இறங்கியே கிராஸ் பண்ணிடலாம் அப்படின்னால நம்ம வந்து கீழே வந்து காலே வச்சிடக்கூடாதுங்க. கீழே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் வந்து பாஸ் ஆகிட்ருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ஷாக் அடிச்சிடும். அங்கேயே வந்து வார்னிங் பண்ணியிருப்பாங்க, யாரும் வந்து கீழே இறங்கிடாதீங்க தயவு செஞ்சு அப்படின்னு. ஸோ அது வந்து நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம மிஸ் ஆகி கூட கீழே வந்து விழுந்துடக்கூடாது. ஸோ ஓரமாக வந்து நடக்கவும் கூடாது. ஸோ அது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கே வந்து நம்ம குழந்தைங்கள வச்சுட்டு நிற்கும் போதோ நம்மளே நிற்கும் போதோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இங்கே மெட்ரோ ஸ்டேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. நமக்கு அடுத்த ட்ரெயின் வந்து எப்போ வரும் அப்படிங்கிறது வந்து மினிட்ஸ் வந்து நமக்கு வந்து ஷோ ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து கரெக்டாக பார்த்துட்டு அந்த ட்ரெயின் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏறிடணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு ஊருக்கு போகிறதுக்காக வந்த ஒரு மெட்ரோ ட்ரெயின். ட்ரெயினில் வந்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் லாச்சப்பல் போகிறதுக்காக இப்போ பஸ் ஏறி நாங்கள் போயிட்டுருக்கோங்க. நான் விண்டோ சீட் பக்கத்தில் தான் உட்காந்து இந்த வீடியோ வந்து கவர் பண்ணிகிட்டே வரேன். ஸோ இது வந்து இப்போ நம்ம சிட்டி வந்து பாருங்கள் எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு ஒரு பில்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட Paris museum வழியாக தான் வந்து நாங்கள் போயிட்டுருந்தோம். ஸோ அதையும் வந்து நான் வந்து உங்களுக்கு வீடியோ கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள். கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும் இந்த வீடியோ. ஸோ நான் ரொம்ப பேசினேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து போர் அடிச்சிடும். நான் இதில் வந்து மியூசிக் ஆட் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் வந்து அப்படியே ரிலாக்ஸ்டாக பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதாங்க லாச்சப்பல். இங்கே வந்து நமக்கு இந்தியன்ஸ் யூஸ் பண்ணுற க்ரோசரி ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நமக்கு இங்கே தான் கிடைக்கும். நம்ம ஏதாவது ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னாலும் இங்கே தான் வந்து வரணும். இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரெஸ் ஷாப், அதுக்கப்புறமா ஜுவல்லரி ஷாப் எல்லாமே வந்து நமக்கு இங்கேயே கிடைக்குங்க. நம்ம ரைஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா வந்து இங்கே தான் வந்து வரணும். ஸோ எல்லாமே கிடைக்குங்க. பூஜா ஐட்டம், அதுக்கப்புறம் பியூட்டி பார்லர், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஷாப் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. இதாங்க வந்து நாங்கள் வாங்க வந்த கடை. இதோட கடை வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் வந்து நான் அதை லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இங்கே பார்த்திங்கன்னா இங்கே தான் நமக்கு வந்து நம்மளோட இந்தியன் கத்திரிக்காய், அதுக்கப்புறமா கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, பாவக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், வாழைக்காய், வாழைப்பூ, சொரக்காய், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே வந்து கிடைக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நம்ம இது வந்து வாங்கிட்டு போயிடுவோம் இங்கேருந்து. இங்கே தான் இருந்து நாங்கள் வாங்கிட்டு போவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு டே. அதோட நாங்கள் வாங்கிட்டு கிளம்பிட்டோங்க. கொஞ்சமாக மழை வர்றதுக்கும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ சீக்கிரமாக வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா இது எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ரிவர்.
ஆல்ரெடி நான் என்னோடய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நான் வந்து தூரத்துலேருந்து ஷிப் போகிறதெல்லாம் வந்து ஒரு டிஸ்டன்ஸில் வந்து ஒரு ரிவர் வீடியோ வந்து போட்டிருப்பேன், செயின் ரிவர்னு சொல்லி. ஸோ இது வந்து எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 100 மீட்டர் 150 மீட்டர் அந்த டிஃப்ரென்ஸில் தாங்க இந்த ரிவர் வந்து இருக்குது. ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து நாங்கள் போயிருந்தோம், சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து போய் பார்க்க போயிருந்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ரிவரில் நம்ம குளிக்கவோ அல்லது கீழே இறங்கி கொஞ்ச நேரம் நிற்கலாம் அந்த மாதிரியெல்லாம் வந்து இங்கே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம ரிவர்லாம் வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது, ஜஸ்ட் போட்டிங் மட்டும் போகலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா போட்டிங்க்கு வந்து இருக்குது. நம்ம பே பண்ணிவிட்டு அது எவ்வளோ டைமிங்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டிங் வந்து பண்ணலாம். பார்க் மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் உட்காந்து ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இப்போது சம்மர் வந்து இப்போ முடிய போகுதுங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபுட்டெல்லாம் குக் பண்ணி இங்கே பார்க்குக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுவாங்க. ஸோ வாக்கிங் போவாங்க. இங்கேயே ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ப்ளேஸ் எல்லாம் இருக்குது, ஒர்க் அவுட் மிஷின் எல்லாம் இருக்குது இங்கே. ஸோ நம்ம இங்கேயே வந்து எல்லாமே பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஒரு போட் வந்து வந்திருந்தது, ஒரு ஷிப் வந்து வந்திருந்தது, க்ரூஸ் மாதிரி. அங்கே வந்து நிறைய பேர் வந்து இங்கே ஒரு லேண்டிங் டைம்னு சொல்லி இங்கே வந்து லேண்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நம்ம வந்து சுற்றி பார்க்கலாம், கொஞ்ச நேரம் வந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அதுக்கப்புறமா வந்து ஸ்டார்ட் ஆயிரும் போல். இங்கே நிறைய க்ரூஸ் வந்து அந்த மாதிரி தாங்க வந்து சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜாகிங் போகிறதுக்கு, ரன்னிங் போகிறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து அங்கே ப்ளேஸ் இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ப்ளேஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து டெய்லியுமே வந்து இங்கே பார்க் ஓப்பன் பண்ணுற டைமுக்கு வந்து நம்ம பண்ணிட்டு போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்துக்கோங்க. நம்ம நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் tata, bye bye. Thanks for வாட்சிங்.